விமலாம் விஶ்வஜநநீம் துஷ்டிம் தாரித்ர்ய நாசினீம் ப்ரீதிபுஷ்கரிணீம் சாந்தாம் சுக்லமால்யாம்பராம் ஸ்ரீயம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 71வது திருநாமம் துஷ்டிகி என்பது. ஹனுமான் இலங்கையில அசோகவனத்துல சீதாதேவியை சேவிக்கிறார். ராமனுடைய கணையாழியை கொடுக்கிறார். அவளுடைய சூடாமணியை பெற்றுக்கொண்டு மீண்டும் ராமபிரான்ட்ட வருகிறார். கண்டேன் சீதையை, திருஷ்டா சீதா, கண்டனன் கற்பினுக்கு அணிகை கண்களால் எல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் சீதையின் செய்தியை ராமன்ட்ட சொல்லும் போது, உங்களை பிரிந்து ஒரு மாசத்துக்கு மேல இருக்க மாட்டேன்னு சீதை சொல்லி இருக்கிறாள். ஊர்த்வம் மாசான்ன ஜீவிஷ்யே, என்னால் ஒரு மாதத்துக்கு மேல் ராமனை பிரிந்து இருக்க முடியாதுன்னு சீதை சொல்லியிருக்கா. அதனால அன்னையை நீங்கள் அதற்குள் வந்து மீட்க வேண்டும்னார் ஹனுமான். இப்ப ராமர் பதில் சொல்றார், சீதையை பிரிந்து என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது. ந ஜீவேயம் க்ஷணமபி வினாதாம் அசிதே க்ஷணாம். ஐயோ, அந்த சீதை இல்லாமல் ஒரு நொடி கூட இருக்க முடியாது, இப்போதே புறப்படுங்கள், சீதையை போய் காப்போம் நான் ராமன். நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் அப்படியே இந்த இடத்த ஃப்ரீஸ் பண்ணுங்கன்னா அப்படியே அதை ஃப்ரீஸ் பண்ணி நிறுத்தி இப்போ நம்முடைய ஆச்சாரியர்கள் இங்க வியாக்கியானம் பண்றா, ராமனுக்கு பெருமை அதிகமா சீதைக்கு பெருமை அதிகமா? ஏன்னா சீதை ராமனை பிரிந்து என்னால் ஒரு மாதம் இருக்க முடியுங்கிறா, ராமனோ சீதையை பிரிந்து என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாதுங்கிறான். அப்ப ராமனுக்கு பெருமை ஜாஸ்தியா சீதைக்கு பெருமை ஜாஸ்தியா? இது ரசனையோடு ஆச்சாரியர்கள் கேட்கிற கேள்வி. ஏன்னா சுத்தமா நெஞ்சில ரசனையே இல்லாதவா இதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லிட்டு போயிடுவா. அது சீத்தை யோசிச்சா வானர சேனை எல்லாம் திரட்டிட்டு வரத்துக்கு ராமனுக்கு ஒரு மாசம் ஆகும், அதனால ஒரு மாசம் ராமனை பிரிஞ்சிருப்பேன்னா, ராமன் இப்பவே ஒரு நொடிக்குள்ள சேனையை திரட்டிட்டு போவேன்னு சொல்றான். இது வந்து ரசனை இல்லாம சொல்பவர்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும், யாரையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம். ஆனால் ஒரு ஸ்ரீராமாயணம் போல ஒரு இதிகாசத்தை, எம்பெருமானுடைய சரித்திரத்தை நாம் அனுபவிக்கிறோம்னா அங்க அந்த அனுபவம் முக்கியம். நம்முடைய ஆச்சாரியர்கள்லாம் அப்படியே ரசித்து ரசித்து அந்த அமுதை பருகக்கூடியவர்கள். அதனாலதான் அந்த ஒவ்வொரு எழுத்து ஒவ்வொரு வார்த்தை அதில் உள்ள நுட்பங்களை நம்ம ஆச்சாரியர்கள் ரசிப்பா. அப்ப இப்ப பாருங்க, சீத்தை ராமனை பிரிந்து என்னால் ஒரு மாதம் இருக்க முடியுங்கிறா, ராமன் சீதையை பிரிந்து என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாதுங்கிறான். யாருக்கு பெருமை?
மேலோட்டமா பார்த்தா என்ன சொல்லுவாங்க, ராமனுக்கு தான் சார் பெருமை அதிகம். ஏன்னா சீத்தை கூட இவரை பிரிஞ்சு ஒரு மாசம் இருக்கேன்ட்டா, ராமன் தான் ஒரு நொடி கூட சீத்தையை பிரிந்து இருக்க முடியாதுன்னு சொன்னான், ராமனுக்கு தான் பெருமைம்பா. நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, சீதைக்குத்தான் பெருமை அதிகம், சீதையை பிரிந்து என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாதுன்னு சொன்ன ராமனை விட ராமனை பிரிந்து என்னால் ஒரு மாதம் வரை இருக்க முடியும்னு சொன்ன சீதைக்குத்தான் பெருமை அதிகம்னா. அது எப்படி சார் பெருமை இருக்க மாதிரி தெரியலையேன்னு தோன்றது இல்லையா? நம்ம பூர்வாச்சாரியர்கள் சொல்றா, இதை நீங்க பார்க்க வேண்டிய கோணமே வேற. என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அடியனுடைய ஒரு பால் பாயிண்ட் பேனா பாக்கெட்ல வச்சிருந்தேன், எங்கேயோ தவறி கீழே விழுந்துருத்து. ஒரு அன்பர் ஃபோன் பண்ணி சொல்றார், சார் உங்க பால் பாயிண்ட் பேனாவை கீழே போட்டுட்டீங்க, நான் தான் எடுத்து வச்சிருக்கேன், கொண்டு வந்து தரட்டுமான்னார். பால் பாயிண்ட் பேனா தானே சார், ஒரு மாசம் கழிச்சு கொண்டு வந்து கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லைன்ட்டு. ஏன்னா பால் பாயிண்ட் பேனாவோட பெருமைக்கு அதை ஒரு மாசம் கழிச்சு நிதானமா வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம். அதே கையில போட்டிருந்த தங்க மோதிரம் ஒண்ணு கீழே விழுந்துருத்து. ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், சார் உங்க தங்க மோதிரம் இங்க இருக்குன்னார். சார் எங்க இருக்கு? இல்ல எங்கிட்ட தான் இருக்கு. ஐயோ ஒரு நொடி கூட அந்த தங்க மோதிரத்தை பிரிஞ்சு இருக்க முடியாது, உடனே கொடுங்க சார்னு. ஏன்னா அந்த தங்க மோதிரத்துக்கு வேல்யூ ஜாஸ்தி, உடனே வாங்கி கையில அணிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போ தங்க மோதிரம் வேல்யூ ஜாஸ்திங்கிறதுனால அதை பிரிஞ்சு ஒரு நொடி கூட இருக்க முடியாதுங்கிறோம். பால் பாயிண்ட் பேனாக்கு வேல்யூ கம்மிங்கிறதுனால அதை பிரிஞ்சு ஒரு மாசம் இருக்கலாங்கிறோம். அதுக்காக லிட்ரலா புரிஞ்சுக்காதீங்க, அதுக்காக தங்க நகையும் பால் பாயிண்ட் பெண்ணும் சீதாராமர்களும் ஒன்னான்னு அர்த்தம் இல்லை, ஜஸ்ட் உதாரணம். அதுபோல ராமனின் பெருமைக்கு அவரை பிரிஞ்சு ஒரு மாசம் கூட சீதையால் இருந்துட முடியும். ஆனா சீத்தை நம்ம பிராட்டி இருக்காளே, அவர் ராமனை விட பெருமை மிக்கவள். அதனாலதான் ராமன் சொல்றான், அவ்வளவு பெருமை மிக்க சீதையை பிரிந்து என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது. அப்ப ராமன் பெருமைக்கு ஓகேப்பா, ஒரு மாசம் கழிச்சு கிடைச்சா கூட பரவாயில்ல. ஆனா சீதையின் பெருமைக்கு உடனே அவள் கிடைக்க வேண்டும் என்ற துடிப்பு, அந்த துடிப்பினால் ராமன் சொல்லி இருக்கிறான். அப்ப ராமன் சொன்னதுல குறையான அர்த்தம் இல்ல, சீதை மேல அன்புதான். But Sita deserves all that love. Raman எவ்வளவு தூரம் அவளை விரும்புறானோ அது அத்தனைக்கும் அவன் டிசர்விங். ஏன்னா அத்தகைய பெருமை சீதைக்கு இருக்கு. அதனால அந்த சீதாதேவி தன் அருகில் வந்து அமர்ந்தால்தான் ராமனே முழுமை பெறுகிறான், மன நிறைவு பெறுகிறான். அதனாலதான் உடனே வரணும்னு நினைக்கிறான். அதனாலதான் சீதையை பிரிந்தால் ராமன் வேதனைப்படுறான்னா, அது அவதாரத்துல பெருமாளும் தாயாரும் திட்டமிட்டு வருவது இதெல்லாம் அப்புறம். ஆனா அந்த சீதையை பிரிந்தால் ராமன் வேதனைப்படுவதை பார்க்கிறோம். சீதை மீண்டும் அருகில் வந்தால் எம்பெருமான் ஆனந்தப்படுவதை பார்க்கிறோம். ஏன்னா பிராட்டி தான் அவருக்கு மனநிறைவு தருகிறாள். அந்த பிராட்டி பக்கத்துல வந்துட்டான்னா எல்லா விதங்களிலும் பெருமாள் மனநிறைவோடு இருக்காராம். ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு கிடைக்கலன்னா வேற என்ன கிடைச்சாலும் மனசுல சாட்டிஸ்பாக்சன் வராது. ஒரு டெம்பரரி இன்பம் வேணா வரலாமே ஒழிய, தற்காலிகமான சந்தோஷம் மகிழ்ச்சி வரலாமே ஒழிய, ஒரு நிரந்தரமான மன நிறைவுங்கிறது நம்ம எது முக்கியமாக நாடுகிறோமோ அது வராமல் நமக்கு கிடைக்காது. அதுபோல பெருமாளுக்கு எல்லாம் அவர்கிட்ட இருந்தாலும் தாயார் கூட இல்லைன்னா அந்த திருப்தி, சாட்டிஸ்பாக்சன் சொல்றோம் பாருங்க, அது அவருக்கு வரவே வராதான். அதனாலதான் அவளை பிரிஞ்சு ஒரு நொடி கூட இருக்க முடியாது, இப்பவே நான் போய் சேரணும்னு சொல்றாராம். இப்படி எம்பெருமானோடு சேர்ந்து இவள் சேர்ந்திருப்பதால் அவனுக்கே அந்த சாட்டிஸ்பாக்சன்ங்கிற மன நிறைவை தாயார் கொடுக்கிறா இல்லையா? அதனாலதான் தாயாருக்கு பிராட்டிக்கு துஷ்டிகி என்று திருநாமம். சான்ஸ்கிரிட்ல பொதுவா துஷ்டிகினா மன திருப்தி, சாட்டிஸ்பாக்சன் அர்த்தம். இந்த இடத்துல எம்பெருமானுக்கே பெருமாளுக்கே அந்த முழு மன திருப்தியை அளிப்பவள். அதாவது இந்த தாயாரோடு சேர்ந்து இருந்தால்தான் perumal மன திருப்தியோடு இருக்கிறார். அதனால பெருமாளுக்கே மன திருப்தியை அளிப்பவள் துஷ்டிகி என்று அழைக்கப்படுகிறாள். அதுதான் 71வது திருநாமம். அப்படிப்பட்ட திருப்தி அவ கொடுக்கறதுனாலதான் அதுவரை திருப்தி இல்லைன்னா உடனே அடையணும்னு நினைப்போம் இல்லையா? பால் பாயிண்ட் பேனானா அப்புறம் வரட்டும் சார், தங்க நகைனா அதை பெறும் வரை நமக்கு திருப்தி இல்லாம போயிடும் இல்லையா? அதை பெற்றால்தான் மன நிறைவுன்னு சொல்லுவோம். அப்போ பெருமாளுக்கே மன நிறைவை தருபவள் துஷ்டிகி 71வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். துஷ்டிர்துராபா நனுதிருஷ்யதேசா வித்தேன கீர்த்தியா ஹ்யபிபோகதச்ச ஏஷ்வப்பிரசாதம் கமலாப்பிரசாதம் ஏஷ்வாப்யதே தைர் அபிசாபி துஷ்டிகி. அப்போ வேறு எது வந்தாலும் மனநிறைவு வராது, அந்த தாயார் பக்கத்துல இருந்தாதான் பெருமாளுக்கு மனநிறைவு. அது போலத்தான் நமக்கும் லக்ஷ்மி கடாட்சம்னு பிராட்டியின் அருட்பார்வை நமக்கு கிடைச்சாதான் வாழ்க்கையில திருப்தி வரும். இல்லைன்னா ஆயிரம் தான் வாழ்வில் வரும், நிம்மதி வருவதில்லைன்னு சொல்லி எத்தனை பணங்காசு அது இதுன்னு எது வந்தாலும் நிம்மதிங்கிறது வேணுமே. அந்த மனநிறைவு, திருப்தி, நிம்மதி போதும் என்ற எண்ணம் அதை கொடுக்க வல்லவள் தாயார். அதான் துஷ்டிகி. நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து பத்ராச்சலத்தில் ராமபிரானோடு விளங்கக்கூடிய அந்த சீதாதேவி, தாங்கள் இணை பிரியாதவர்கள் என்பதை உணர்த்தும்படி பத்ராச்சலத்தில் விளங்கக்கூடிய அந்த சீதாராமர்களை தியானித்துக் கொண்டு துஷ்டியை நமஹா துஷ்டியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் நாம் அதிகம் நாடக்கூடிய அந்த மன திருப்தியும் மன நிறைவும் கிடைக்கும்படி சீதாதேவி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.